கதவை திற காற்று வரட்டும் என்ற தொடரால் அனைவராலும் ஈர்க்கப்பட்டு பாராட்டுக்களையும் பெற்றவர். இளம் வயது ஆன்மீகவாதியாக அவர் எழுதிய அந்த தொடர் அந்த காலத்தில் மிகவும் பிரபலம் அடைந்தது. kailasa என்னும் தனி நாடு அறிவித்து வாழும் அளவிற்கு செல்வாக்கு பெற்றவர். சினிமா நடிகை ரஞ்சிதாவோடு தொடர்புபடுத்தி சர்ச்சையிலும் சிக்கியவர். மதுரை ஆதீனத்தால் மதுரை ஆதீன மடத்தில் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது ஆதீனமாக முடிசூடப்பட்டு பின்பு அந்த பதவியிலிருந்து பறிக்கவும் பட்டவர். அறிவாளி, சிறந்த ஆன்மீகவாதி, மனித தத்துவத்தை எளிதாக போதிப்பவர் சுவாமி நித்யானந்தா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் நாள் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை அருகிலுள்ள திருக்கோவிலூரில் பிறந்தார். திருவண்ணாமலையில் வாழ்ந்த அருணாச்சலம் மற்றும் லோக நாயகி தம்பதியரின் இரண்டாவது மகனாவார். தனது பனிரெண்டாவது வயதில் அருணாச்சல மலை அடிவாரத்தில் புத்த பூர்ணிமா அன்று மே முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு உடல் தாண்டி அனுபவம் என்னும் பேரானந்த நிலையினை முதல் ஆன்மீக அனுபவமாக அடைந்தார். பதினேழாம் வயதில் வீட்டை விட்டு வெளியேறி பரிவி ராஜக வாழ்க்கையினை தொடர்ந்தார். இரண்டாயிரம் மைல்களுக்கு மேல் பாத யாத்திரையாக நடந்து சென்று இந்தியாவின் எல்லா ஆன்மீக நிறுவனங்களை பற்றியும் அவற்றின் செயல்பாடுகள் பற்றியும் ஆராய்ந்து தேர்ந்தார். திபெத் வரை சென்ற Nithyananda இமயமலையில் பல கடுமையான தவநிலையின் பின்னர் ஞான அனுபூதி முக்தி என்னும் பேரானந்த நிலையினை ஜனவரி ஒன்று இரண்டாயிரம் ஆண்டு புத்தாண்டு தினத்தில் அடைந்ததாகவும், தன்னுள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நித்திய ஆனந்தம் அனைத்து மனிதர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தியான பீடம் என்ற சேவை நிறுவனத்தினை ஜனவரி ஒன்று இரண்டாயிரம் ஆண்டில் ஆரம்பித்தும் வைத்தார். இந்த நிறுவனம் எண்ணூறு கிளைகளுடன் இருபத்தோரு நாடுகளில் செயல்படுகிறது. மதுரையில் இருக்கும் Madurai athinam மடத்தில் மதுரை இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆதீனமாக இருப்பவர் நித்யானந்தரை தனது வாரிசாகவும் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது மதுரை ஆதீனமாகவும் அறிவித்தார். இதன்படி கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி Madurai athinam மடத்தில் ஆதீன வழக்குப்படி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது ஆதீனமாக இருப்பவர் நித்யானந்தருக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது மதுரை ஆதீனமாக நியமித்ததற்கு அடையாளமாக அவரது கழுத்தில் ஆதீன கர்த்தர்கள் அணியும் தங்க தலைக்கவசம் போன்றவைகளை அணிவித்தார். மதுரை ஆதீனமாக பொறுப்பேற்றுக் கொண்ட Nithyananda இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது மதுரை ஆதீனத்துடன் இணைந்து செயல்படுவதுடன் இனி அவர் மதுரை ஆதீனம் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ பரமஹம்ச ஸ்ரீ நித்யானந்த ஸ்ரீ ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் என அழைக்கப்படுவார்.
இந்நியமனத்தை காஞ்சி மடம் மற்றும் திருவாடுவதுறை ஆதீன மடம் உள்ளிட்ட அனைத்து சைவ மடங்களும் எதிர்த்தன. ஆனால் நித்யானந்தரை நீக்கம் செய்ய முடியாது என Madurai athinam அறிவித்தார். இந்த நியமனத்திற்கு பல்வேறு குழுவினர் எதிர்ப்பு தெரிவித்து பல போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் மதுரை ஆதீன மடத்தை அரசே ஏற்கப் போவதாக தகவல்கள் பரவின. இதனை அடுத்து அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் நித்யானந்தரை வாரிசு பொறுப்பிலிருந்து நீக்கி உத்தரவிடுவதாக Madurai athinam அறிவித்தார். தமிழ் சினிமா நடிகை ரஞ்சிதாவும் சுவாமி நித்யானந்தாவும் நெருக்கமாக இருந்த காணொலியை இரண்டாயிரத்தி பத்து மார்ச் இரண்டில் சன் தொலைக்காட்சி ஒளிபரப்பியது. இதன் தொடர்ச்சியாக ஆசிரமத்தை விட்டு வெளியேறினார் நித்யானந்தா. இமாச்சல பிரதேசத்தில் உள்ள கோகுலம் மாவட்டம் கர்கி என்னும் ஊரில் சுவாமி நித்யானந்தரை கர்நாடக காவல்துறையினர் ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்து அன்று கைது செய்தனர். கர்நாடக மாநிலம் ராமநகர மாவட்டம் பிடதியில் அமைந்துள்ள நித்யானந்தா தியானபீடத்தின் ஜூன் ஏழாம் தேதி நடைபெற்ற வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக அதன் பீடாதிபதி நித்யானந்தர் மீது இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. நித்யானந்தா தன்னுடைய பிடதி ஆசிரமத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி பத்திரிகையாளருக்கு அளித்த பேட்டியில் செய்தியாளரை தாக்கியதை தொடர்ந்து அவருக்கு எதிராக பல்வேறு இயக்கங்கள் போராட்டம் நடத்தின. இதனைத் தொடர்ந்து ஆசிரமம் அமைந்துள்ள கர்நாடக மாநிலத்தில் முதல்வர் சதானந்த கவுடா ஆசிரமத்தை மூடுவதற்கு உத்தரவிட்டார். நித்யானந்தாவை கைது செய்யவும் அவரது ஆசிரமத்தில் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொள்ளவும் கர்நாடக அரசு உத்தரவிட்டது. அவர் தலைமறைவானதாக செய்திகள் வந்த நிலையில் புதன்கிழமை ஜூன் பதிமூன்று அன்று ராமநகரம் அமர்வு நீதிமன்றத்தின் முன் ஆஜரானார். ராமநகரம் மாவட்ட நீதிமன்றம் நித்யானந்தாவுக்கு வியாழக்கிழமை, அதாவது ஜூன் பதினான்கு ஜாமீன் வழங்கியது. அவர் ஜாமீனில் விடுதலையான சிறிது நேரத்தில் பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தலாம் என்கிற காரணத்தை சுட்டிக்காட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வழக்கு தொடர்ந்த உள் மாநில பாதுகாப்பு போலீசார் நித்யானந்தாவை மீண்டும் கைது செய்தனர். நித்யானந்தா அவர்கள் ஒரு நாள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டதை அடுத்து மைசூர் சிறையில் நித்யானந்தர் அடைக்கப்பட்டார். வெள்ளிக்கிழமை ஜூன் பதினைந்தாம் நாள் இரவு ஒன்பது மணி அளவில் நித்யானந்தா அவர்கள் ஜாமீனில் விடுதலையும் செய்யப்பட்டார். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு நித்யானந்தா அவர்கள் நேபாளம் வழியாக தென் அமெரிக்கா கண்டத்தில் உள்ள ஈக்குவாடார் நாட்டின் அருகிலுள்ள ஒரு தீவில் தனது பக்தர்களுடன் தங்கி அதன் அருகில் உள்ள தீவை விலைக்கு வாங்கி தனி நாடு நிறுவ உள்ளதாக கூறப்பட்டது. அதே போன்று தனி நாடை நிறுவி kailasa என பெயர் வைத்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆரம்ப காலத்தில் கதவை திற காத்து வரட்டும் என்ற தொடரை குமுதம் இதழில் அவர் எழுதினார். இது மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. மனதை திற மகிழ்ச்சி பொங்கட்டும் என்றும் குமுதம் இதழில் இவர் கட்டுரை வெளியிட்டுள்ளார். அதேபோன்று ஆத்மாவை திற ஆனந்தம் பெருகட்டும் என்று குமுதம் இதழில் தொடராக வெளிவந்து பெரும் வரவேற்பை பெற்றன. அந்த கட்டுரை மிகவும் நேர்த்தியாகவும் மிகவும் எல்லா மனிதர்களுக்கும் பிடித்ததாகவும் அறிவுபூர்வமாகவும் மனித தத்துவத்தை விளக்கும் விதமாக தெளிவாக எழுதியிருந்தார். நித்யானந்தா அவர்கள் உண்மையான ஒரு ஆன்மீகவாதி, அறிவாளி என்பதெல்லாம் அந்த காலகட்டத்தில் அவர் மீது ஒரு ஈர்ப்பு எல்லோருக்குமே இருந்தது. ஒரே ஒரு பிரச்சனை அவர் மீது வந்தது, நடிகை ரஞ்சிதா அவர்கள் மீது அவருக்கும் சம்பந்தமான அந்த சர்ச்சை மட்டும்தான் அவர் மீது ரீமார்க்காக அமைந்தது. ஆனால் இன்று தனி நாடு வாங்கி ஆன்மீகவாதியாக அவர் வளர்ந்து வாழும் அளவிற்கு புகழ்பெற்ற ஒருவராக விளங்குகின்றார். நல்லவரோ கெட்டவரோ அது யாருக்கும் தெரியாது, அது அவரவர் மனச்சாட்சியை பொறுத்தது. ஆனால் அவர் பேசக்கூடிய பேச்சுகள், அவருடைய அந்த தத்துவ வார்த்தைகள் மனித வாழ்க்கைக்கு உகந்தது. அந்த அளவுக்கு அறிவுபூர்வமான ஒரு ஆன்மீகவாதி தான். ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உள்ள ஜெனரேஷனுக்கு மட்டும்தான் நித்யானந்தா என்றால் யார் என்று நடிகை தொடர்புபடுத்தி பேசுவார்கள். அவர் அதற்கு முன்பு, அதாவது ரஞ்சிதாவுக்கு பின்பு, ரஞ்சிதா அவர்களுக்கு முன்பு என்று பார்த்தால் அவர் மீது அனைத்து தரப்பு மக்களும் ஒரு கிரேஸ் வச்சு வைத்திருந்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு அறிவாளி, டேலண்டான ஆன்மீகவாதி. இப்போதும் அவரோடு பேசக்கூடிய அந்த பேச்சுக்களை ஒரு பத்து நிமிடம் கேட்டால் போதும், வாழ்க்கையின் தத்துவம் மனிதனுக்கு புரிந்துவிடும். ஒரே ஒரு ரீமார்க் ஒன்றுதான், ரஞ்சிதா பிரச்சனையில் அவர் சிக்கியது ஒன்றுதானே தவிர அவருடைய மனித தத்துவம், அறிவு மனித வாழ்க்கைக்கு தேவை. அந்த அளவுக்கு மனித வாழ்க்கையின் உணர்வுகளை தெளிவாக ஊக்குவிக்கும் விதமாக அவர் பேசக்கூடிய பேச்சுகள் மிகச் சிறந்ததாக இருக்கும்.